நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக TNPSC செய்தி வெளியிட்டிருக்காங்க. நேற்று முந்தைய நாள் முக்கியமான ஒரு தகவல், அதனால் இது பதிவேற்றப்படுகிறது. நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சியிலிருந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் தமிழ் வழியில் படித்ததற்கான இடஒதுக்கீட்டை பெறுபவர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த விளக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தேர்வாணையத்தால் கடந்த மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு ஒன்று தொகுதி ஒன்றில் அடங்கிய பணிகளுக்கான முதல்நிலை தேர்வு எழுதிய விண்ணப்பதாரர்களுள் தமிழ் வழியில் பயின்றுள்ளதாக தனது இணைய வழி விண்ணப்பத்தில் கோரியுள்ள விண்ணப்பதாரர்கள் கீழ்காணும் கல்வித் தகுதிகளை தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ்களை தேர்வாணைய இணையதளத்தில் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று வெளியிடப்பட்டுள்ள உரிய படிவத்தில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை வேலை நாட்களில் ஸ்கேன் செய்து தேர்வாணைய இணையதளத்தில் அரசு கேபிள் டிவி நிறுவனம் நடத்தும் இ சேவை மையங்கள் மூலமாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். நண்பர்களே, குரூப் ஒன் ப்ரிலிமினரி தேர்வு எழுதியவர்கள் தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றுகளை பதிவேற்ற சொல்லி கோரியிருக்கிறாங்க. என்னென்ன வகுப்புகளுக்கான சான்றிதழ்களை வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளி முதல் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை, ஒன்றாவதுலேருந்து பத்தாம் வகுப்பு வரை ஒன்று, மேல்நிலை முதலாம் மற்றும் இரண்டாம் அல்லது பட்டய படிப்பு அதற்குண்டான தமிழ் வழி சான்றிதழ், மூன்றாவது பட்டப்படிப்பிற்கான தமிழ் வழி சான்றிதழ். இது மூன்றையும் தமிழ் வழியில் படித்தவர்கள் ஸ்கேன் செய்து அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக இது குறித்த தகவல் உரிய விண்ணப்பதாரர்களுக்கு, அதாவது விண்ணப்பத்தில் தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்காக குறிப்பிட்டு முதல்நிலை தேர்வு எழுதியவர்களுக்கு மட்டும் குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் வாயிலாக தெரிவிக்கப்படும். இதை தவிர தேர்வாணைய இணையதளம் மூலமாகவும் இது குறித்த குறிப்பாணையின் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேற்குறிப்பிட்ட நாட்களுக்குள் விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யவில்லை எனில் அவர்களது விண்ணப்பம் பரிசீலனைக்கு ஏற்கப்படாது. நண்பர்களே, இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே ஸ்கேன் செய்து அனுப்பாதவர்களுக்கு அவர்களுடைய விண்ணப்பம் வந்து பரிசீலனைக்கு உட்படாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் தகவல்.
நன்றி நண்பர்களே, ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்துள்ளது என்று நினைக்கிறேன். என்னை கேட்டால் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பிற்கு ஒரு தமிழ் வழி சான்றிதழ் கேட்க வேண்டும். நண்பர்களே, நிறைய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கௌரவத்திற்காக ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை தனியார் பள்ளிகளில் படிக்க வைத்துவிட்டு அடுத்ததாக ஆறாவதுலிருந்து பத்தாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் சேர்த்துவிட்டு பத்தாம் வகுப்பு தமிழ் வழியில் பெற்ற பயின்றதற்கான சான்றுகளை பெற்று விடுகின்றனர். நிறைய தொடக்க பள்ளிகள் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கிறது, அங்கே சேர்ப்பதில்லை. இதில் ஒரு தவறு என்னை பொறுத்தவரையில் இருக்கிறது. ஆகவே அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்ற எந்த தேர்வுத்துறையாக இருந்தாலும் சரி, தமிழ் வழியில் இடஒதுக்கீடு பெறுவதற்கு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற சான்றுகளை பதிவேற்ற கூறி கோர வேண்டும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.